Pandian store today episode. Gomathi ரொம்பவே கோவமாக இருந்துகிட்ருக்காங்க. அவன் எப்படியெல்லாம் வளர்த்தனானே இன்னைக்கு இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இங்கே பாருங்க அத்தை, இப்போ எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கீங்க, பின்ன கத்தாத வேறு என்ன பண்ணுவாங்க, கோவமாக போகிறாங்க. அரசி நீ உள்ளே போய் பார்த்துக்கோன்றாங்க. சரிகாண்டின்றாங்க. மீனா ராஜியை பார்க்குறாங்க. ராஜி ஒரு நிமிஷம் ராஜி, நான் அப்படி பேசியிருக்க கூடாது தான், அத்தையை பற்றி அப்படி பேசினாங்களா அதனால கோவம் வந்துடுச்சு, அதனால தான் நான் அப்படி பேச வேண்டியதாக போயிடுச்சு, என்னை மன்னிச்சிடு ராஜி அப்படின்றாங்க. அதுக்கு மயில் இருந்துட்டு எப்படி பேசலாம் மீனா, அதுக்குன்னு வந்து ராஜியுடைய அம்மாவை அப்படி பேசுனது தப்புன்றாங்க. இல்லைக்கா எனக்கு பேசுனது தப்பு தான், ஆனால் இருந்தாலே அந்த நிலமையில வந்து எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதனால் அப்படி பேச வேண்டியதாக போயிடுச்சுன்றாங்க. சாரி ராஜி என்னை மன்னிச்சிடு அப்படின்றாங்க. ஆனால் எதுவுமே பேசுறதில்ல, நான் வேணும்னா போயிட்டு உன் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அதான் பேச வேண்டியதை பேசிட்டீங்களேக்கா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. கேட்டு ஷாக் ஆகுறாங்க. என்ன ராஜி இப்படி பேசிகிட்டு இருக்க, பின்ன வேற எப்படிக்கா சொல்ல சொல்கிறீங்க, என் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பாங்க, நீங்கள் அப்படி பேசுனதே தப்புன்னு சொல்லிட்டு கோவமாக உள்ளே போயிடுவாங்க. என்ன அப்படி பேசிட்டு போகிறா. சரி மீனா நீ வேற அதை நினச்சி ஃபீல் பண்ணாத, உனக்கு குடிக்க காஃபி இதை எடுத்துகிட்டு வரட்டுமா, இல்லை வேண்டாக்கா நான் கிளம்புறேன், நீங்கள் அத்தைக்கிட்ட சொல்லிவிடுங்க, நீயே சொல்லிட்டு போ, இல்லைக்கா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. கடையிலெல்லாம் மளிகைலாம் வாங்கிட்டு போவாங்க, எல்லா பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு போனதும் சம்பளத்தை அவங்களுடைய அப்பா கிட்ட கொடுக்குறாங்க அந்த காசை. அப்போ வந்து அப்பா என்ன ஆச்சுப்பா, வர்றவங்கெல்லாம் போகிறாங்க, நீங்கள் எதுவும் கண்டுக்காமல் ஏதோ ஒரு யோசனையில் இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லடான்றாங்க. டே மீதி இந்த டெலிவரி பண்ணுறதெல்லாம் நீ பார்த்துக்கூடா, அதான் அந்த பழனியில் எல்லாம் சரி பண்ணுறாங்க. செந்தில் வராங்க. வந்ததுமே உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுன்றாங்க. என்னடா என்ன பேசணும், இல்லை இந்த மாதிரி மாமா பண்ணிட்டாங்கன்ட்டு உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் அதெல்லாம் பெருசாக நினச்சி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. ஆமாம் அவன் பண்ணது ஒன்றும் நான் அதெல்லாம் நினச்சி இது பண்ணலன்றாங்க. எல்லாரும் என்னை சுற்றி இருக்கிறவங்க இப்படி தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நீ என்னடா சும்மா நிலம் விசாரிக்கலான்னு வந்தியா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை நான் ஒரு இதாக கேட்கலான்னு தான் வந்தேன், என்ன கேட்கலான்னு வந்தேன், இங்கே பாரு எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் ரொம்ப இதாக பேசிட்டு இருப்பாங்க. ச்சே இவரெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியல, ஒரு நேரம் இப்படி பேசுகிறாரு மறு நேரம் அப்படி பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி தான். டேய் இன்னொன்று வேறு வேலை இருந்தால் பார்த்துட்டு போக சொல்லுடா அப்படின்றாங்க. அப்பா அவன் ஒரு இதில் பார்த்துட்டு போலான்னு வந்தான், நீங்கள் அவனை அப்படி பேசுகிறீங்க, பின்ன வேற எப்படிடா பேசுவாங்க, டேய் எல்லாரும் ஒரே மாதிரி தான்டா அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் அது இதுன்னு சொல்லிட்டு செந்திலையும் காயப்படுத்திடுவாங்க. அப்புறம் செந்திலும் கதிர் வெளியே வரும்போது என்ன இருந்தாலையும் வந்து அப்பா கஷ்டமாக தான் இருக்குது இல்லைன்னு சொல்லிட்டு அவரெல்லாம் கஷ்டப்படுறாருன்னு சொல்லவே சொல்லாதடா, அவருக்கு நம்ம பாவம்னு பார்க்குறதே ரொம்ப தப்பு, ஏன்டா ஏன் அப்படி பேசிட்டு இருக்கானுவாங்க. இன்றைக்கி நான் கடைக்கு போனேன், ஏன்னா மாமா பண்ணதுனால அவர் ரொம்ப அப்செட்டாக இருப்பாருன்னு பேச போனேன்னா, ஆனால் அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு, என்னென்னமா பேச்சு பேசினாரு அப்படின்னு நடந்து சொல்கிறாங்க. என்னென்ன சொல்கிற, ஆமாம் இப்படி எல்லாம் தான் பேசினாருன்றாங்க. சரி எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாத, அப்பாவுக்கு ஒரு கோவம், அது இல்லாத பாண்டின்ற ஒரு கெத்து இருக்குது அப்பாவுக்கு, அதனால் நீ அப்பாவை தப்பாக நினைக்காதன்றாங்க. மனசில் ஆயிரம் கவலைகள் இருந்தாலே அண்ணா அப்பா அதை வெளியே சொல்கிறது இல்லை, நம்ம அந்த நிமிஷம் தப்பாக நினைக்கக்கூடாது. ஆனால் மாமாவும் தப்பு பண்ணிட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாது. மாமா பக்கம் இருந்து சில விஷயங்களை யோசிக்கணும், என்ன தப்பு நடந்ததுன்றதை யோசிச்சு தான் நம்ம சில விஷயங்களையும் சொல்ல முடியும் அப்படின்றாங்க. அப்புறமா கடையில் வந்து வியாபாரிங்க எல்லாமே வந்து கஸ்டமர்ஸ் எல்லாம் வருவாங்க. எல்லா பொருட்களை கொடுத்து அனுப்பிச்சிட்டோம், எங்க காஃபி வாங்கிட்டு வரட்டுமா, இல்லை வேண்டாம், மூஞ்சி ஏன் இப்படி வச்சுட்டு இருக்கீங்கன்னுவாங்க. கதிர் வராங்க. கதிர் வந்து அவங்களுடைய மாமா கிட்ட வாழ்த்து சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக பேசிட்டு இருக்காங்க. துரை என்ன எந்த பக்கம் அப்படின்ற மாதிரி குமார் கேட்குறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.